டிராமாவோட ஓப்பனிங் சீன்லயே ஹீரோயினியை வந்து ரெண்டு மூணு பேர் துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவளோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அவளுக்கு வாயில ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்து ஊத்தி விட்டுறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறப்ப ஹீரோவோட கார் முன்னாடி போயிட்டு விழுந்துடுறான். இப்ப ஹீரோவும் ஹீரோயினியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்கையில ஹீரோயினி போயிட்டு ஹீரோவோட கார் கண்ணாடியை தட்டி, ப்ளீஸ் சார் என்னை காப்பாத்துங்க, நான் ஒரு வெர்ஜன் பர்சன், என்ன எப்படி எல்லாம் பண்றாங்க, ப்ளீஸ் நம்புங்க, நான் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்ல ஹீரோ வந்து அமைதியாவே இருக்கான். இப்ப அந்த வில்லன்கள் எல்லாரும் ஹீரோயினியை ரொம்பவே கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா ஹீரோ வந்து பொங்கி எழுந்து அவங்களுக்கு ஒரு அடியை போட்டு ஹீரோயினியை காப்பாத்துறான். ஹீரோயினி வந்து ஹீரோவை ஹக் பண்ணிட்டு நிக்கையில இதுக்கு மேல என்ன முடியாது, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஹீரோவை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். ரெண்டு பேருக்குள்ள பயங்கர ரொமான்ஸ் நடக்கையில ஹீரோ சொல்றான், நீ நல்லாவே கிஸ் பண்ற, உன்னோட ஸ்மெல் கூட ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஒரு வழியா ரெண்டு பேருக்குள்ளேயும் தரமான சம்பவம் நடந்து முடிக்குது. இப்ப ஹீரோயினி வந்து வெளியில வந்த உடனே ஹீரோவோட பிஏ வந்து ஒரு கார்டை கொடுத்து இதுல ஐம்பது மில்லியன் இருக்கு, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல ஹீரோயினி சொல்றா, ச்சே இதெல்லாம் எனக்கு தேவையே இல்ல, உன்னோட பாஸுக்கு வந்து நான் thanks பண்ணேன்னு சொல்லி என்ன அவர் காப்பாத்திட்டாருல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப ஹீரோ வந்து கேக்குறான், என்ன அந்த பொண்ணு போயிட்டாளான்னு. ஆமா சார் போயிட்டாங்க, ஆனா ஐம்பது மில்லியன் கொடுத்தா கூட வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஹீரோ வந்து ஷாக் ஆயிடுறான். இந்த பொண்ணை பத்தில டீட்டெயில் எல்லாம் விசாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்ப ஃபைவ் இயர்ஸ் லேட்டர் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோயினி வந்து டெலிவரி உமன் வேலை பாக்குறா. அவளுக்கு அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. எல்லாருமே ஹீரோயினியை பத்தி பேசுறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தை பெத்துக்கிட்டா, இவ என்னதான் பொண்ணோ, நம்ம ஏரியாவில இருக்கிறாளே, அசிங்கமா இருக்கு நமக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா ஹீரோயினிக்கு வந்து ஒரு சித்தி ஒருத்தி இருப்பா. அவங்க அப்பா ரெண்டாவது மேரேஜ் பண்ணிருப்பாரு. அவளும் கொஞ்சம் சின்ன வயசாதான் இருப்பா. அவளுக்கு ஹீரோயினி வயசுல ஒரு பையன் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஹீரோயினோட பையனை ரொம்பவே கொடுமைப்படுத்துவாங்க. சாப்பாடெல்லாம் கிடையாது உனக்கு போடா அப்படி இப்படின்னு சொல்லி அடிக்கையில ஹீரோயினி வந்து திட்டுவா. ஏன் சித்தி இப்படி எல்லாம் பண்றீங்க, நான் சம்பாதிச்சு உங்களுக்கு தானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், அப்பதான் உனக்கும் உன் பையனுக்கும் சேர்த்து சோறு போட முடியும் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அவளை பாக்குறதுக்கே பாவமா இருக்கு. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணா ஹீரோவோட அம்மாவை தான் காமிக்கிறாங்க. ஹீரோவுக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்கிறான். அவன் கோமாவில இருக்கிறதுனால அவனுக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்து நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்கம்மா அப்படின்னு சொல்ல நிறைய போட்டோஸ் வந்து அவங்க அம்மா காமிக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு போட்டோவை ஹீரோவே செலக்ட் பண்றான். பட் ஆனா போட்டோவோட ஃபேஸை வந்து பார்க்க மாட்டேங்கிறான். ஹீரோவோட அம்மா ஓகேடா, இதே பார்த்து உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது யாரோட போட்டோன்னு பார்த்தா ஹீரோயினியோட போட்டோ தான். இப்ப ஹீரோயினி வீட்டுக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது, இது மாதிரி பணக்கார இடத்துல ஒன்னு பொண்ணு கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஹீரோயினி வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. எனக்கு ஒரு பையன் இருக்கான், இதை மறைச்சு நீங்க என்ன கல்யாணம் பண்ண பாக்குறீங்க, நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றா. பட் ஆனா அவங்க சித்திக்காரி நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னா உன்னையும் உன் குழந்தையும் கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. வேற வழி இல்லாம ஒத்துக்கிறா. ஹீரோயினிக்கு இப்ப மேரேஜ் பண்றதுக்காக ஹீரோவோட வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வராங்க. முக்காடை போட்டு மறைச்சு ஆள் வச்சு புடிச்சு இழுத்துட்டு வராங்க. ஹீரோயினிக்கு சுத்தமா அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சித்தியும் அசந்த நேரத்துல அப்படியே தப்பிச்சு ஓடுறா. பின்னாடியே வந்து இவங்க எல்லாம் துரத்திட்டு வர்றாங்க. தப்பிச்சு போயிட்டு ஹீரோ இருந்த ரூம்ல ஹீரோ மேல இடிச்சிடறா. ஹீரோ ஹீரோயினியை ஹக் பண்ணோன்னா நீயா உன்னை பார்த்த மாதிரி இருக்கே, ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் வருதே அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கான். அங்க இருட்டா இருக்கிறதுனால ஃபேஸ் தெரியல. லைட்டை போய் போடுறான். அதுக்குள்ள ஹீரோயினியோட சித்திக்காரி அங்க வந்துடுறா. டக்குன்னு பின்னாடி திரும்பி இருந்த ஹீரோயினி மேல முக்காடை போட்டு, சாரி சார், இவ உங்களோட சிஸ்டர் இல்ல, உங்க அண்ணியா வர போறவ அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா, சரி சரி இவளை கூட்டிட்டு போங்க அப்படின்னு ஹீரோ சொல்லிடுறான். ஹீரோயினியை இப்ப அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு வழியா ஹீரோயினி அவங்க சித்திக்காரி மிரட்டி ஸ்டேஜ் ஏற வச்சிடறா. ஹீரோயினி நடந்து போயிட்டு இருக்கா. சரி மாப்பிள்ளை எங்கடா வருவாரான்னு பார்த்தா ஒரு சேவல் கோழியை எடுத்துட்டு வந்து இதுதான் மாப்பிள்ளைன்னு சொல்றாங்க. எல்லாருமே பாவம் ஹீரோயினியை பார்த்து சிரிக்க.